திருச்சி அறிவியல் இயக்க பொறுப்பாளரும் புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளருமான பாவலர் குரல்மொழி ஐயா அவர்களே, பாவேந்தர் பேரவையினுடைய பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை அமைச்சரும் தந்தை பெரியார் பேர் கல்லூரியினுடைய ஓய்வு பெற்ற பேராசிரியரான திருவாளர் ஜெயராவதி ஐயா அவர்களே, இன்றைய தினம் தமிழக அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்குரிய தமிழ்ச்செம்மல்கள் விருது பெற்ற தகு தகுதியான தமிழறிஞர்களான முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நடந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த தமிழ் அமைப்பான செண்பக தமிழனுடைய தற்போதைய பொறுப்பாளர் ராச இளங்கோவன் அவர்களே, அதுபோன்று குளித்தலை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனராக இருக்கின்ற தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, இன்றைய தினம் இருவருக்கு மறைந்த இருவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியும் மகளிர் தின விழா நிகழ்ச்சியும் புரட்சி பாவேந்தரை பேரவையின் சார்பாக நடக்கின்றது. ஒருவர் பேராசிரியர் நா. வெற்றியழகன் அவர்கள். வெற்றியழகனுடைய பற்றி குரல் இதை பற்றி ஐயா சொன்னார்கள். அருள்மொழி ஐயா அவர்களும் அந்த இதை சொன்னார்கள். அவருடைய இதை இன்னும் ஒன்று சொல்லுவேணும்னால், அதாவது புலவர் குழந்தை எழுதிய ராவண காவியத்திற்கு மிகச்சிறந்த உரை எழுதியிருக்கின்றார். அது இன்று ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விலையில் கலப்பை பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்றது. கலப்பை பதிப்பகம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்றால் எனக்கு எவ்வளவு புத்தகம் இருக்கும்? ஆயிரம் பக்கங்களுக்கு மேல். ஏனென்றால் வடவனால் வட ஆதிக்கத்தினால் ராவணன் தூக்கி வைத்து ராவணனை எரியிப்பான். அதற்காகத்தான் இந்த ராவண காவியத்தை ஐயா அவர்கள் எழுதினார்கள். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த புலவர் குழந்தை எங்கள் பக்கத்துக்காரர், செந்துறைக்காரர், அவர்தான் ராவண காவியத்துக்கு அது எதிர்முறையாக உரை, மிகச்சிறந்த உரை அது எழுதி நான் வெற்றியழகன் இன்றும் படைப்பாளர்கள் இருக்கின்றார்.
அடுத்ததாக அது வரவேற்புரையை ஆட்சியில் வேதாபதி அவர்களே, அப்புறம் இது தொடக்க உரையாற்றிய திருமகரன் அவர்கள், அவர்களெல்லாம் தேசிய குழுவில் பேசுகிறேன் என்று இன்றும் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயம் அவர் வந்து அண்ணாவினுடைய கட்டுரைகள் பதினஞ்சு தொகுப்பு எழுதியிருக்கிறார். பதினஞ்சு தொகுப்பு இன்னமும் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஓய்வு பெற்றாலும் அவர்கள் தன்னுடைய பதிப்புரை, ஐயா அவர் திருக்குறள் மையத்தில் நடத்தினார். உலக திருக்குறள் பேரவையினுடைய துணைத் தலைவராக இருந்தார். அவர்கள் திருக்குறள் முருகானந்தம் அப்படி சொல்லணும், முருகானந்தம் சொல்ல தெரியாது. காவேரி பதிப்பகத்தினுடைய நிறுவனர். அந்த காலத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி காவேரி பதிப்பகம், உறையூர் காவேரி பதிப்பகம் என்றால் இருக்கும். அதாவது நாயன்மார்கள் பற்றிய வரலாறு மிக குறைந்த விலையில் எழுபத்தஞ்சு ரூபாய் விலையில் போட்டிருப்பார். அதெல்லாம் அவர்கள் தான் இன்றும் பேசப்படுகின்றார்கள். அதுபோல இந்த முத்துநாயகன் அவர்களை பற்றி பேசியிருக்கின்ற சுடர்மணி ஐயா அவர்களுக்கும், அடுத்தது கவிஞர் நந்தலாலாவை பற்றி பேச இருக்கின்ற பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்களுக்கும் என்று சொல்கிறேன். மிகச்சிறந்த முறையில் பாவேந்தரும் பெண்ணியமும் என்ற தலைப்பில் இன்னும் கொடுத்திருந்தால் பேசுவார். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் மூன்று பாவேந்தருடைய மூன்று நூல்களை தன்னுடைய கொள்கைக்கு எடுத்துக்காட்டாக வச்சு அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நன்றி உரையை ஆற்ற இருக்கின்ற என்னுடைய பெண்மணிகளுக்கும் மிகுந்த என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்கிறேன். கவிஞர் நந்தலாலா பற்றி சொல்லுகிறேன் என்று இருந்தால் அவர் என்னுடைய உறவினர். அதை ஒன்று முதலில் பதிவுகிறேன். அவர் அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஒன்றிணைந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய உள்ளாண்டார் கோயில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சிங்காரவேலு என்ற ரயில்வே ஊழியருக்கு மகனாக பிறந்தார். இளம் அறிவியல் பட்டத்தை பெற்று முதலில் திருச்சி பிஹெச்எல்லில் வேலைக்கு சேர்ந்தார். பிறகு இந்தியன் வங்கியில் நாகப்பட்டினத்துக்கு பொறுப்பேற்றார். தன்னுடைய ஆரம்ப காலத்தில் பங்கு ஊழியர் தொழிற்சங்க போராட்டத்தின் காரணமாக பல ஊர்களுக்கு மாற்றம். முதல் தொழிற்சங்க இதுதான் பணியேற்றது. முதலில் பிஹெச்இஎல், இரண்டாவதாக இந்தியன் வங்கி. தன்னுடைய அடுத்ததாக அவர் ஒரு கவிஞர், படைப்பாளர், இதழாசிரியர், திரைப்பட பாடலாசிரியர், நூல்கள் ஆய்வுரையாற்றியவர்.
இப்படி பல்வேறு திறமை, பன்முக திறமை கொண்டவர் அவர். கவிஞர் தான் கவிஞர் நந்தலாலா கவிஞர் நந்தலாலா. அவருடைய இயற்பெயர் நெடுஞ்செழியன். கவிஞர் நந்தலாலாக பாரதியார் மீது பற்று கொண்டிருந்தார். அதனால் காற்றை சிறகிலே நந்தலாலா ஒரு காரணங்கள் பண்ண அந்த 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 நந்தலாலா என்ற ஞானப்பாடல் வருது. அடுத்தது காணி நிலம் என்று தன்னுடைய வீட்டுக்கு பெயர் வைத்தார். கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தன் மையமாக வந்தார். கருமண்டபம் தான் அப்போது உருவாக்கப்பட்டிருந்தது. விசுவாச நகரில் மூணாவது அந்த தன்னுடைய வீட்டுக்கு காணி நிலம் என்று பெயர். பாரதியார் மீது கொண்ட பற்றுதல். அடுத்ததாக தன்னுடைய மூத்த பெண்ணுக்கு பாரதி என்று பெயர் கொடுத்தார். தன்னை நந்தலாலா என்று அழைத்துக் கொண்டார். அது அடுத்தது பெண்ணுக்கு பாரதி என்றார். தன்னுடைய வீட்டிற்கு காணி நிலம் என்றார். பால். இரண்டாவது பொண்ணு பேரு நிவேதிதா. அது விவேகானந்தர் என்னுடைய குரு, அவருடைய சிஷி நிவேதிதா. பாரதியாருடைய குரு விவேகானந்தர், அதனால் நிவேதிதா என்று பேசுவார். அவர் ஒரு பாரதியார் பற்றாளர். ஆனால் கடைசி நேரத்தில் அவரால் ஒரு பகுத்தறிவாதியாக, முற்போக்கு சிந்தனையாளராக தொடர்ந்தார். எந்த இடத்தையும் தனக்கு சாதகமாக வேலைகளை பயன்படுத்திக் கொடுத்தார். முற்போக்குவாதி, பெரியார் சிந்தனையாளர். அதனால்தான் அவர் கடைசி நேரத்தில் கூட எந்த விதமான மனச்சாதமும் நடக்காமல் வீர வணக்கம் செவ்வணக்கம் என்ற லதா அம்மையாரினுடைய கூற்றுகளோடு அங்கு நடந்தது. வீர வணக்கம் செவ்வணக்கம் இந்த ரெண்டு தான் ஒழித்தது. ஆதவன் தீட்சண்யா தலைமையில் இருந்தது லதா அம்மையார், எங்களுடைய தோழர் லதா அம்மையார் கடைசி நேரம். அந்த நேரத்தில் தான் அந்த முதற்செயலர் ஒரு இதழ் ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோலை குயில்கள் என்றுதான் முதல் முதலில் ஆரம்பித்தார். அந்த சோலை குயில்கள் வந்துதான் பல எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் முன்னுக்கு கொண்டு வந்தது. அந்த சோலை குயில் இன்றைய தினம் மிக பெருமிதமாக இருக்கின்ற மனுஷபுத்திரனை உருவாக்கியவர் அவர்தான். மனுஷபுத்திரனை முதல் முதலில் எழுத்தாளராக கவிஞனாக மேடை கட்டியது ஐயா அவர்கள் தான். சோலை குயில்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இது திருச்சி ஆரம்பமானது. அவர் ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர். முதலில் மதுக்கர் ராமலிங்கத்துடன் சேர்ந்து ஐ லியோனியுடன் சேர்ந்து பட்டிமன்ற நிகழ்ச்சி இருந்தார். ஐ லியோனியோட அவர்தான் திருவிழாக்கள் தான் பாடுவார். அதே அப்புறம் மேடை வேற மேடையை கொண்டு வந்தவர் அவர் நம்முடைய நந்தலால் அவர்கள். மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர். ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு புத்தகம் தான். ரெண்டாயிரத்தி நாலில் நடந்தாய் வழி திருச்சிராப்பள்ளி என்ற புத்தகம் போட்டது. ஆனால் அவருடைய பங்களிப்பு மிக குறைவு. அந்த எண்ணம் எப்பொழுது ஏற்பட்டதால் ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐயா வீட்டில் இரவு மூன்று பேர் அப்பொழுது பைம்பொழில் மீரான் என்பவரும் சரவணன் என்பவரும் ஐயா அவர்களும் எழுதியிருக்கிறார். மூன்று வருடம் தொடங்கி ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த புத்தகம் வெளிவருகிறது. என்ன புத்தகம்? நடந்தாய் வழி திருச்சிராப்பள்ளி. அதில் அவருடைய பெயர் இல்லை, ஆனால் அவருடைய பங்களிப்பு அந்த புத்தகத்தில் கொஞ்சம்தான். இரவு மீரானுடன் பேசுகிறார்கள். யாரு? நந்தலாலா. என்னுடைய பெயர் அதில் இல்லையே. மீரான் இரவோட இவர்கிட்ட பேசியிருக்கிறார் முருகானந்தத்தினோட. ஐயா என்ன? ஆமாங்க ஐயா, எனக்கு கூட கதவு ஒத்துக்க மாட்டார், நான் அவர் பேர் இல்லாமல் இருக்காது, அவர் பேரை போட்டோன்னு நாலு பேர். ஐயா தான் முதன்மை ஆசிரியர். அந்த சோலைக்குயில் இது நடந்தாய் வழி திருச்சிராப்பள்ளிக்கு ஐயா தான் முதன்மை ஆசிரியர். ரெண்டாவது பைம்பொழில் மீரான், தீபா சரவணன், அடுத்தா பார்த்தா. ஆனால் பங்களிப்பு குறைச்சலா இருந்தாலும் அவங்களை பெருமைப்படுத்தியவர் முருகானந்தம் ஐயா. ரெண்டே ரெண்டு புத்தகம் தான் போட்டார். ரெண்டாவது புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருச்சி ஊரும் பேரும் என்ற புத்தகம்.
ஊரும் வரலாறும்.
ஊரும் வரலாறு. அது திருச்சி புத்தக திருவிழாவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியானது. அதில் முப்பத்தி நாலு கட்டுரைகள், முப்பத்தி நாலு கட்டுரைகளும் அருமையான கட்டுரைகள். முப்பத்தி நாலு கட்டுரை நான் படிச்சிருக்கேன். ஏனென்றால் தமிழ்ச்சங்கத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசி நவம்பர் மாதம் வந்தார். வரும்பொழுது நாங்கள் நாலு பேரே அமைச்சர் ரூம்ல வாங்கினோம். நான் ஒன்று, ஐயா ஒன்று, அடுத்தது ஜெயலாவதி ஐயா ஒன்று, இந்த எனக்கு ஒன்று ஒன்று கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அப்பா சில புத்தகம் அந்த ஊர் வரலாறுங்கிறது அது மிக முப்பத்தி நாலு கட்டுரைகள். எதாவது இந்த மலைக்கோட்டை வந்து இமயமலையை விட பழமையானதுன்னு போ போட்டிருக்காரு. பிஹெச்எல் இது, பொன்மலை ரயில்வே இது, அந்த நத்த இது, இந்த மேலரன் சாலை, இப்படி பல்வேறு தகவல்கள் அந்த புத்தகம் கையில் இருப்பதற்கு அது வந்து தொடர் கட்டுரையாக விகடன் மின்னிதழில் வந்தது. அந்த விகடன் பிரசுரம் அதை பிரசுரித்தது. விகடன் பிரசுரம் அதை பிரசுரித்தது. அதனுடைய விலை நானூத்தி இருபது ரூபாய். ஆனால் ஆர்ட் பேப்பர், நல்ல பேப்பர்.
நல்ல இது தரமானது. அது என்றும் அவருடைய பெயரை பேசும். ஏன்னா சில சாலை சாணித்தாள் போடுவாங்க. இந்த ராணிமுத்து ஒரு ரூபா பத்திரிக்கைன்னு ஒன்று போடும் பார்த்தீங்கன்னா உள்ளார இந்த சாணி பேப்பர் போடுவாங்க. இது ஆர்ட் பேப்பர் நல்ல இதில் போட்டார். அப்படி எல்லா இந்த திருச்சிராப்பள்ளியினுடைய புத்தக திருவிழா மூன்று ஆண்டுகளையும் மிக திறமையாக நடத்தினார். அதாவது இங்கே ஆட்சியாளர் அவருடைய உதவியுடன் மாவட்ட நூலகர் சிவகுமார் மற்றும் மாவட்ட மைய நூலகர் கோவிந்தசாமி ஐயா அவர்களுடைய சேர்ந்து அந்த இதை மிக நன்றாக நடத்தினார். தமிழறிஞர்களை மேடையேற்றி அவர்களுக்கு சிறப்பு செய்தார்கள். இரவு ஆறு மணிக்கு மேல கலை நிகழ்ச்சி நடத்தியது. எந்த ஒரு மேடையும் நன்றாக செய்வார்கள். அதில் இன்னொன்று என்னன்னா, வள்ளலாருடைய இருநூறாவது நூற்றாண்டு மிகச் சிறப்பாக செஞ்சார். வைக்கம் போராட்டம் நூறாவது விழா மிக சிறப்பாக சென்றது. ஆனால் எந்த மேடையையும் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு மக்களை கவர்வதில் மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த மனிதர். அவருடைய இழப்பு என்பது சாதாரண இழப்புல. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி இதுல கடைசி இதுல இங்கே தமிழ்ச்சங்கத்துக்கு வந்தார். தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து கிருஷ்ணமேனன் ஐயா தான் அவர் என்னோட பேசினார். இங்கே இருக்கும்போது நிறைய இது இருந்தவங்க. அவர் எப்படி ஓசூர் போனார்? ஜனவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் ஓசூர்ல போயிருக்கும் போது அங்க கடைசி வாரம் நாராயண ஆஸ்பத்திரியில சேர்ந்திருக்கிறாங்க. கடைசி வரை நாலாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தஞ்சு சாகும் வரை ஐசியூ வார்டிலேயே இருந்துதான் அவர் செத்திருக்கிறார். அதுதான் ஓசூருக்கு போனது காரணம் என்ன? நுரையீரல் தொற்று நோய் வந்துவிட்டது. இதய ஆபரேஷனுக்கு அப்புறம் நுரையீரல் தொற்று நோய் வந்தது. இந்த நுரையீரல் தொற்று தான் அவர் மீள முடியாமல், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஐசியூ வார்டிலே இருந்திருக்கிறார். இருந்தது உடனே எல்லாரும், ஏன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இங்கேயே இங்கே இருந்தார். அவரை பற்றி சம்பூர்ணம் இல்லை. கடைசியாக அவர் பேசிய கூட்டம் எது என்றால், நம்ம அங்கூசம் தமிழர் அறக்கட்டளையானது ஒரு அமைப்பை ஏற்படுத்தியது. அதை யாவரும் கேளீர் என்ற ஒரு அமைப்பு. அது என்ன பண்ணதுன்னா, ஒவ்வொரு மாதமும் ரெண்டு கூட்டம் நடக்கும், ரெண்டாவது சனி நாலாவது சனி. அந்த கூட்டத்தில் யாவரும் கேளீர் என்ற கூட்டத்தில் பெரியாருடைய ஐம்பதாவது நினைவு நாளுக்காக பெரியாரை போற்றுவதும் பெரியாரை போற்றுவதும் என்று தான் அதில் பேச வேண்டும் என்று விரும்பி கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அந்த யாவரை கைமொழி மேடையில் ஒரு மணி நேரம் பேசினார். பெரியாரை போற்றுதும் பெரியாரை போற்றுதும் என்ற தலைப்பில் நாம் ஏன் பெரியாரை போற்ற வேண்டும், மிகச்சிறந்த உரை. அந்த உரை முடித்து களம் அமைப்புக்கு நேற்று கூட வானம் களம் அமைப்பினுடைய இது பிளாசம் ஹோட்டலில் நடந்தது. இந்த பிளாசம் ஹோட்டல் தான் அந்த களம் அமைப்பு. அவருடைய இலக்கிய அமைப்பு எது என்றால் களம், வயல், வானம். களம் இன்னும் அருமையானது. எஸ்ஆர்வி கல்லூரியுடைய முதல்வர் துளசிதாசன் இருக்கின்றார். வயல் வானம் என்பது அது பூங்காக்களில் கூடி கவிதைகள் வாசித்து அந்த கவிதைகள் உடனடியாக அந்த வயலில் இதாகிவிடும். கவி மேலே அவ்வளவு. ஆக அவர் சம்பந்தப்பட்டது களம், வயல், வானம் என்ற இலக்கிய அமைப்பு தான். வெளியிட்டது ரெண்டு நூல். ஒரு நூல் அதிக பதிகம் இல்லாட்டினாலும் ரெண்டு நூலில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று இருக்கு. அவர் அதுபோல மிகச்சிறந்த மேடை அமைப்பாளராக இருந்தார். திருச்சிராப்பள்ளியில் நடக்கின்ற திரு அதாவது புத்தக திருவிழா மிகச்சிறந்த மூணு வருஷம் நடத்தினார். அடுத்ததாக ஒன்றே ஒன்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். அவர் அவருடைய நினைவுகள் என்னது, கடைசியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து கடைசி முறை இருந்தார். அடுத்தது அதாவது ஒரு மாதம் ஒரு ஆறஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இயலிசை நாடக மன்றத்தினுடைய பொதுக்குழு அரசுடைய சார்பானது எனக்கு முதன் முதலாக தெரியும். உடனடியே சொன்னான், அவருக்கு சொன்ன ரொம்ப மகிழ்ந்த மகிழ்ச்சி மிகுந்த மகிழ்ச்சி என்று சொன்னார். இப்படி ஒரு நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றவர் இதயத்தை காக்க முடியாத காரணத்தினால் அவர் இறந்துவிட்டார். அவருடைய இறுதி ஊர்வலம் மிக சிறப்பாக ஆதவன் ஜி சென்னையார் காரணத்தால் இருந்தது. நம்முடைய பல அமைப்புக்காரர்கள் அவர்கள் அவருடைய இதற்கு வந்தார். துணை முதலமைச்சர் வந்தார், மெய்யநாதன் வந்தார், கே என் நேரு வந்தார், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜா வந்தார், சிவா வந்தார், கே என் நேருடைய மகன் அருண் நேரு வந்தார்கள். அதாவது ஆறாம் தேதி அவர் பொண்ணு வந்த பிறகு பத்து மணிக்கு மேலே ப பதினொன்றரை மணிக்கு இரங்கல் கூட்டம் நடந்தது. எல்லாத்துக்கும் காரணம் ஆதவன் ஜி சந்திரன் தான் இரங்கல் கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். துளசிதாசன் ஐயா கலங்க களம் இயக்கத்துடைய இயக்குனர் துளசிதாசன் ஐயா இதை செய்து அவருடைய இது எவ்வித இது அதே ஒன்றே ஒன்று சொல்றேன். கடைசி நேரத்தில் அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் சுந்தரவதி அம்மா வந்தார்கள். அவர்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்து அங்கே வீட்டுக்கு போயிருக்காங்க, பார்க்க முடியல. உடனே ஓயாமரி சுடுமாட்டு பாருங்க, அது கட்டியும் பாடி இதாகிவிட்டது.
எல்லாரும் சொ- கடைசியில் முடித்தவுடன் வீர வணக்கம், செவ்வணக்கம். அதுதான் அவருடைய ஒரு காற்றில் கரைந்து, இவ்வளவு பதவிகள் வைத்திருந்தும் காற்றில் கரைந்து வானத்தில் இருக்கின்றார். அவருக்கு நான் இன்றைய தினம் இந்த இது நினைவு என்பது மிக சிறப்பானது. ஆனால் ஒன்று நான்கு அமைப்புகள் செய்துவிட்டார்கள். இன்னும் மிகச்சிறந்த முறையில் எங்களுடைய பாரதிதாசன் பேரவை தான் தொடங்கிய காலத்திலேயே மிகப்பெரிய செய்த கூட்டத்தை நடத்துவது. ஏன்னா வருகை பெறுவது எப்படி இருப்பார்களோ என்று எண்ணுவது உண்டு. ஆனால் வருகையை பற்றி என்றால் பாரதிதாசனுடைய கொள்கையை நினைநிறுத்துவதாகத்தான் அதில் இருக்கின்ற அவர்கள் இருப்பதால் அந்த நீங்கள் வந்திருந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய பேரவையின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் நந்தலாலாவின் புகழ் அவர் எழுதிய உ- திருச்சிராப்பள்ளி ஊருண்மை வரலாறு இருக்கும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். வந்திருந்த அனைத்து பேருக்கும் நன்றி.